இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இன்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலைகளை திருத்துவதற்கு தீர்மானித்துள்ளது. மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்தின் பிரகாரம் இந்த எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி 355 ரூபாவாக காணப்பட்ட 92 ரக ஒக்டேன் பெட்ரோல் லீட்டரின் விலை 11 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 344 ரூபாவாகும். 420 ரூபாவாக காணப்பட்ட ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் லீட்டரின் விலை 41 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 379 ரூபாவாகும். 377 ரூபாவாக காணப்பட்ட லங்கா சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 22 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 355 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஓட்டோ டீசல் மற்றும் மண்ணெண்ணெய் விலைகளில் திருத்தம் மேற்கொள்ளப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று நள்ளிரவு முதல் பேருந்து கட்டணம் குறைக்கப்படும் என அகில இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தேசிய பேருந்து கட்டண கொள்கையின் பிரகாரம் இந்த கட்டண குறைப்பு அமுல்படுத்தப்படும் என சங்கத்தின் செயலாளர் அஞ்சன பிரியஞ்சித் தெரிவித்தார். பேருந்து கட்டணம் 5.27 வீதமாக குறைக்கப்படும் எனவும் இதன் காரணமாக குறைந்தபட்ச பேருந்து கட்டணம் 30 ரூபாவில் இருந்து 28 ரூபாவாக குறையும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று நள்ளிரவில் டீசல் விலை குறைக்கப்பட்டாலும் பேருந்து கட்டண குறைப்பு பாதிக்கப்படாது என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த 5.27 வீத பேருந்து கட்டண குறைப்பிற்கு நாங்கள் உடன்படுகிறோம் என்பதை அரசு ஏற்றுக்கொண்டுள்ளது. அரசாங்கம் சில சுற்றறிக்கைகளை கொண்டு வந்து இந்த போக்குவரத்து சேவையை அத்தியாவசிய சேவையாக மாற்றியுள்ளது. எனினும் எங்களின் தொழிற்சங்க நடவடிக்கைகளை அரசாங்கம் முடக்குவதற்கு முயற்சித்தால் நாங்கள் அதற்காக தயங்க மாட்டோம் என தெளிவாக கூறிக்கொள்கிறோம். நாங்கள் இந்நேரத்தில் மக்களிடம் ஒரு விசேட வேண்டுகோளை விடுக்கிறோம். இன்று நள்ளிரவு முதல் பேருந்து கட்டண குறைப்பின் 100% பலனை பெற வேண்டுமானால் பயணிகள் கட்டாயமாக பயணத்தினை சில்லறை நாணயங்களாக மாற்றி கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் 30 ரூபாயாக இருந்த பேருந்து கட்டணம் 28 ரூபாயாக மாற்றப்படுவதால் எஞ்சிய 2 ரூபாய்க்கு சிக்கல் நிலை ஏற்படும். மேலும் வெவ்வேறு பேருந்து கட்டணத்தின் போது இந்த 2, 3 மற்றும் 5 ரூபாய் போன்ற நாணயங்களை மாற்றுவதில் சிக்கல் ஏற்பட வாய்ப்புள்ளது என தெரிவித்துள்ளார்.